Chennai யில் ஒரே நாளில் 8 இடங்களில் செயின் பறிப்பு சம்பவங்களில் ஈடுபட்டு கைதான கொள்ளையர்களில் ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டுள்ளார். Chennai tharamani பகுதியில் நடந்த என்கவுண்டர் தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் நேரலையில் இணைகிறார். வீரகுமார், வணக்கம். என்கவுண்டருக்கான காரணம் குறித்து போலீஸ் தரப்புல என்ன சொல்றாங்க?
வணக்கம் பிரகாஷ். Chennai யில் நேற்று ஒரே நாளில் 8 இடங்களில் வழிப்பறி செயின் கொள்ளை சம்பவமானது தலைநகர் மட்டுமல்லாமல் தமிழ்நாடையே பதற வைக்கக்கூடிய ஒரு சம்பவமாக பார்க்க முடிந்தது. எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுமே தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருக்கு, பெண்கள் வெளியில் செல்வதற்கு பாதுகாப்பு இல்லை, நடமாடுவதற்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் என்பது தமிழ்நாட்டில் நிலவுது. Chennai யில் ஒரே நாளில் 8 இடங்களில் இந்த வழிப்பறி சம்பவம் என்பது நடந்திருப்பது ஆட்சியினுடைய அவலநிலையை குறிப்பதாக எதிர்க்கட்சி தலைவர் உட்பட அனைத்து கட்சி தலைவர்களும் அவர்களுடைய தரப்பு கண்டனங்களை தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில நேற்று இந்த 8 இடங்களில் செயினை பறித்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இருவர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இருவரில் ஒருவர் இன்று அதிகாலையில நம்ம tharamani ரயில் நிலையத்திற்கு பின்புறம் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இந்த என்கவுண்டர் பின்னாடி என்ன இருக்கு, எதற்காக அவர்கள் tharamani ரயில் நிலையத்திற்கு அழைத்து வந்தார்கள் என்பதெல்லாம் விரிவாக பார்க்கலாம். குறிப்பா நேற்று Chennai யில ஒரே நாள்ல அடையாறு அந்த பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய வேளச்சேரி, கிண்டி, சைதாப்பேட்டை உள்ளிட்ட 8 இடங்கள்ல செயின் பறிப்பு வழிப்பறி சம்பவமானது நடத்தப்பட்டிருந்தது. குறிப்பா 2 பேர் ஒரே வாகனத்துல தொடர்ச்சியா வரிசையாக 8 இடங்கள்ல, அதாவது வாக்கிங் செல்லக்கூடியவங்க, வேலைக்கு செல்லக்கூடியவங்க, இதர பணிகளுக்காக வெளியில செல்லக்கூடியவங்க, பெண்கள், குறிப்பா பெண்கள், வயது மூத்தவர்கள், கிட்டத்தட்ட 34 வயதுக்கு மேல உடையவர்களை பார்த்து அவர்களிடமிருந்து கிட்டத்தட்ட 8 பேர்கிட்ட செயின் பறிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் தமிழ்நாடையே ஒரு உலுக்கு உலுக்கியிருந்து தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்த இருவரை Chennai காவல்துறையினர் நேற்று கைது செய்திருந்தாங்க. குறிப்பா இவங்க தப்பிச்சு விமான நிலையம் மூலமா வெளி மாநிலத்திற்கு செல்ல முயன்ற போது விமான நிலையத்திலேயே காவல்துறையினர் இவர்களை கைது செய்திருந்தார்கள். குறிப்பா வெளி மாநிலத்தைச் சேர்ந்த சிராஜ் மற்றும் ஜாஃபர் இவங்க 2 பேரும் தான் இந்த வழிப்பறி சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாகவும் இவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் நேற்று தெரிவித்திருந்தார்கள். நேற்று இவர்கள் இருவரிடமே காவல்துறையினர் அடுத்த கட்ட விசாரணையாக, அதாவது இந்த திருடிய நகைகள் எல்லாம் எங்கெங்கு வைத்திருக்கிறார்கள், அதே போல இந்த நகை என்பது இந்த பறிப்பு வழிப்பறி செயின் பறிப்பு என்பது இப்போதான் நடந்திருக்குதா, இல்லை இதற்கு முன்பு எப்போதாவது செய்திருக்கிறார்களா, அல்ல இவர்கள் வேறு என்னென்ன திருட்டுத்தனங்கள் எல்லாம் செய்திருக்கிறார்கள் என்ற கோணங்கள்ல காவல்துறையினர் விசாரணை செய்து வந்தார்கள். குறிப்பாக ஏற்கனவே இந்த ஆண்டினுடைய பொங்கல் அன்று தாம்பரம் காவல் நிலையத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த காவல் மாவட்ட பகுதிகளில் ஏற்கனவே 8 இடங்கள்ல செயின் பறிப்பு சம்பவமானது ஏற்பட்டிருந்தது. அந்த கும்பலை கூட தேடக்கூடிய சூழ்நிலை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில இந்த நேற்று நடந்த சம்பவமும் அவர்களும் ஒன்றா இருக்குமா, இருவருக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா, என்ற கோணங்கள் எல்லாம் காவல்துறை விசாரணை செய்து வந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இன்று அதிகாலை இருவர்ல ஒருவர் ஜாஃபர் என்ற ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவர் விசாரணையின் போது தான் திருடிய நகைகளை எல்லாம் tharamani ரயில் நிலையத்திற்கு பின்புறம் இருக்கக்கூடிய நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல வைத்திருப்பதாக கூறியிருக்கிறார். இந்த நிலையில காவல்துறையினர் அவரை விசாரிப்பதற்காக இங்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். விசாரிக்க வந்தபோது அவர் பதுக்கி வைத்திருந்த அவருடைய துப்பாக்கியை வைத்து காவல்துறையினரை தாக்க முயன்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில காவல்துறையினர் தற்காப்புக்காக காவல்துறையினர் தாங்கள் வைத்திருந்த துப்பாக்கியின் மூலமாக ஜாஃபர் என்ற அந்த இருவரில் ஒருவரை என்கவுண்டர் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் புகாரி என்பவர் தான் இந்த என்கவுண்டரை செய்திருக்கிறார். இந்த நிலையில அந்த காட்சிகளை பார்த்தாலே தெரியும், நம்மளுடைய ஒளிப்பதிவாளர் தாமோதரன் காட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த இடம் சம்பவ இடத்துல அவருடைய வாகனம், அந்த கொள்ளைக்கு பயன்படுத்தப்பட்ட இருசக்கர வாகனம், அதே போல அந்த கொள்ளையாளி வைத்திருந்த அந்த துப்பாக்கி எல்லாமே இந்த இடத்துல அப்படியே இருக்கு. தொடர்ச்சியாகவே இந்த பகுதியில காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகிறாங்க. இந்த என்கவுண்டர் நடந்த சம்பவம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் பேரிகார்டை போட்டு யாரும் உள்ளே செல்லாத வண்ணம் பாதுகாப்பு பணியில தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த ஒரு என்கவுண்டர் என்பது பதற வைக்கக்கூடிய ஒரு என்கவுண்டரா இருக்கு. அதிகாலையில பொதுமக்கள் அதிகம் நடமாடக்கூடிய ஒரு பகுதியில இது போன்ற ஒரு என்கவுண்டர் என்பது நடந்திருப்பது, குறிப்பாக tharamani ரயில் நிலையத்திற்கு பின்புறமாகவே இந்த என்கவுண்டர் என்பது நடந்திருப்பது chennai மக்களையே ஒரு பதற்றத்தில் வைத்திருக்குது. தொடர்ச்சியாகவே நாளுக்கு நாள் குற்றச்சம்பவங்கள் தமிழ்நாட்டில் அதிகரித்து வரக்கூடிய சூழ்நிலையில நேற்று chennai யில ஒரே நாளில் 8 இடங்கள்ல இந்த செயின் பறிப்பு சம்பவம் என்பது பெரிய பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த விசாரணையின் போது இருவர்ல ஒருவர் ஜாபர் என்றவர் தான் பதுக்கிய நகைகளை இந்த இடத்தில் வைத்திருப்பதாக, அதாவது tharamani ரயில் நிலையத்திற்கு பின்புறம் வைத்திருப்பதாக காவல்துறையினரிடம் தெரிவித்த பெயர்ல அவர்கள் அதை பறிமுதல் செய்வதற்காக இந்த இடத்திற்கு வந்ததாக கூறப்படுகிறது. வந்த நிலையில காவல்துறையினரை ஜாஃபர் என்ற அந்த கொள்ளையாளி சுட முயன்றதாகவும் அவன் வைத்திருந்த துப்பாக்கியை வைத்து சுட முயன்றதாகவும், இந்த நிலையில தற்காப்புக்காக திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் புகாரி என்பவர் அவர் வைத்திருந்த துப்பாக்கியை வைத்து அந்த கொள்ளையாளி ஜாஃபரை சுட்டு என்கவுண்டர் செய்ததாகவும் காவல்துறை தரப்புல கூறப்படுகிறது. இன்னொருவர் சிராஜ் என்ற நேற்று கைது செய்யப்பட்ட இருவரில் ஒருவர் காவல்துறை விசாரணையில தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகிறார். ஏற்கனவே கூறியது போல கடந்த பொங்கல் அன்று வழிப்பறியில ஈடுபட்டவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா, இவர்கள் வேறு எங்கெங்கெல்லாம் என்னென்ன தவறுகள் எல்லாம் செய்திருக்கிறார்கள், இவர்களுக்கு வெளி மாநிலங்கள்ல என்னென்ன தொடர்பு இருக்கிறது, தமிழ்நாட்டினுடைய பிற மாவட்டங்கள்ல யாரேனும் தொடர்புல இருக்கிறார்களா, இவர்கள் திருட்டு மட்டும்தான் செய்கிறார்களா அல்லது வேறு ஏதும் வேலைகளிலும் இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்களா என்ற கோணத்துல காவல்துறையினர் தொடர்ச்சியாகவே சோதனைகளை செய்து வருகிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.